யார் எம்பி சார்?
சில ஹாஸ்டல் தான் சார் கொடுக்குறாங்க.
லா காலேஜெல்லாம் கொடுக்குறாங்க, நீங்கள் ஏன் கொடுக்கல?
என்ன ஏன் நீ வந்து இது சாப்பிடல?
ஓஸு ரைஸ் மற்ற ஹாஸ்டல்லாம் நல்லா ரைஸ் கொடுக்குறாங்க, இது கொஞ்சம் கலவையாக இருக்கு. இன்னைக்கு சோதனைக்கு எடுத்து வச்சியாப்பா? எடுத்து வச்சுக்கேன் சார்.
தண்ணி
அதான் ரெண்டாயிரத்தி பதினேழுல கட்டணது இப்படி இருக்கு.
குக்கு மொத்தம் எவ்வளோ பேருக்கு சாப்பாடு?
ஏம்பா நீங்கள் இப்படி வேர்த்து பனியனோட தான் ஒர்க் பண்ணுவீங்களா? ஆ டிஷர்ட்டு சட்டை எதாவது போட்டுக்கணும்ல?
என்ன பண்ணுறது? கொஞ்சம் சுத்தமாக பண்ணுங்கப்பா.
ஆ
மொத்தம் எவ்வளோ பேருக்கு சாப்பாடு?
இப்போ எங்கேயும் சுட்டுக்க போறீங்க மேலே இது ஏங்க வார்டன் வார்டன் எங்க?
ஏன் அழுகுற? ஏன் அழுகுற?
Sir sir
வாங்க.
என்ன
இது சமைக்கிற கூடம் இவ்வளோ ஒட்டனை
sir
எவ்வளோ சம்பளம்யா?
இருக்கலாமா? ஆ சொல்லுங்க.
எவ்வளோ சம்பளம்? ரெண்டே பேர் தான் இருக்கீங்களா?
ஆமாம் சார்.
ரெண்டே பேர் தான்
ஏன் அழுகுற?
சரி சரி, இப்போ இப்படி வச்சிருக்கலாமா? இப்போ இங்கே இப்போ ஓப்பனில் சமைக்கிறாங்க இவ்வளோ இதெல்லாம் நீங்கள் என்னைக்கு வந்து பார்த்தீங்க? யார் ஹாஸ்டல் மாவட்ட அலுவலர் எங்க?
உன்ட்ட கேட்கலையா? அவன்கிட்ட கேட்கல.
எப்போ லாஸ்ட் இன்ஸ்பெக்ஷன் பண்ணீங்க?
உடனே அழுகுற. எந்த ஊரு?
மாதம் மாதம் இப்படி தான் பார்த்துருப்பீங்களா? உன் வீட்டு சமையலர் இப்படி இருந்தால் விடுவீங்களா?
பர்மனெண்ட்டாக
இதெல்லாம் ஏன் க்ளீன் பண்ண மாட்டேன்?
என்ன சுத்தப்படுத்த வர்றீங்க? இப்படி தான் கிரைண்டர், மாவு அரைக்கிற கிரைண்டரு இது பாரு, இந்த லட்சத்தில் ஓப்பனில்
சார் ஓடி ரன்னிங்
சமையலர், சமையலர் இங்கே வாங்க அங்கிட்டு.
அந்த பெல்ட் எல்லாம் பாருங்க, அதெல்லாம் எத்தனை அந்த கொத்தெல்லாம் கழுவி எவ்வளோ நாள் ஆகுது?
சார்.
சமையலர் வாங்க,
மாவு ஓடிக்கிட்டு இருக்கு சார்.
மாவு ஓடிட்டு இருக்க, சுத்தமாக
வாங்கங்க,
ரெக்கார்டா ரெக்கார்டா
வச்சிருக்கீங்களா?
வாங்க. சமையலர் எப்படி இருக்கு?
எப்படி வச்சிருக்கீங்க பாரு, ஆரோக்கியமாக இருக்க வேண்டாம்.
எவ்வளோ மோசமாக இருக்கு பாரு. ஏன் இதெல்லாம் க்ளீன் பண்ண மாட்டீங்களா?
சார், வேலையை முடிச்சு பண்ணிடுறோம் சார். மாவு ஒன்று ஓடுறது வந்து அரிசி இருக்குது சார்.
எப்படி வேலை முடிச்சு பண்ணதா அது?
இல்லை சார், அரிசி அங்கே இருக்குது சார்.
ரைட்டு. இது
அண்ணா அண்ணா இவ்வளோ பேர்த்துக்கு ரெண்டே ரெண்டு
சரி சரி சரி
பண்ணிடுறேன் சார்.
ஸ்டாஃப் தான் இருக்கிறாங்க.
ஆமாம் சார்.
ரெண்டே ரெண்டு பேர் தான்.
எவ்வளோ பசங்க சமைக்கிறீங்க?
நூற்றி நூற்றி இருபத்தி நூற்றி மொத்தம் நூற்றி இருபத்தி மூணு பேர் சார் பசங்க.
இவர் அந்த அந்த பையனும்
நூற்றி இருபத்தி மூணு, மூணு வேளையும் ரெண்டே பேர் தான் சமைக்கிறீங்க, உதவியாளரே கிடையாதா?
ரெண்டே பேர் தான் சார். தோ எதுவுமே கிடையாது சார். தோசை கீசை எல்லாமே நாங்கள் தான் சார் போடுறோம்.
ஒரு ஆள் தான் சார். வேலை சார்.
இன்னைக்கு தோசை போடணும் சார், மாவு அரைச்சோம்.
எஸ்சிடபிள்யூ இறந்து போயிட்டாரு, அதோட அப்படியே காலியாக தான் இருக்கு.
நீங்கள் தான் கவர்மெண்ட்டுக்கு எழுதி கேட்டு கொடுக்கணும்.
என்ன
சொல்லட்டும்.
பாத்ரூம் அவ்வளோ ஒழுங்காக சுத்தமாக இல்லை சார்.
ஆ பாத்ரூம், ஆ கதவு இல்லை, பாத்ரூமில் கதவு இல்லை, சுத்தமாக இல்லை, சுவிட்ச் போர்டெலாம் உடச்சி கிடக்கு.
கதவு இல்லை, ரூம்லேயும் கதவு இல்லை சார். சுவிட்சு போர்டெலாம் உடச்சிருக்கு. சாப்பாடு சாப்பாடு சரியில்லை சார்.
சரி, சாப்பாடு சரியில்லை, நான் பார்த்தேன்.
சாப்பாடு.
என்ன பிரச்சனை?